கட்டாய ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத வேண்டுமா, எழுத வேண்டியதில்லையா என்கிற பெரும் உளைச்சலில் தமிழ்நாட்டில் தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்கள் உழன்று கொண்டிருக்கிறார்கள். இந்திய கல்வியுரிமை சட்டம் என்ன சொல்லியதோ அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் ஆசிரியர் நியமனங்கள் முறையாக நடைபெற்றிருக்கிறது. முறையற்ற ஆசிரியர் நியமனங்கள், சட்டவிரோதமான ஆசிரியர் நியமனங்கள் எதுவும் அரசாங்க பள்ளிகளில் நடைபெறவில்லை என்பதை தமிழ்நாடு அரசு கணக்கில் கொள்ள வேண்டும். சட்டப்பூர்வமாக முறையான கல்வி தகுதிகளோடு பணியமர்த்தப்பட்ட அனைத்து ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையை, வருங்காலத்தை, அவர்களுடைய குடும்பத்தினுடைய சந்ததியினுடைய வாழ்க்கையை பாதுகாப்பதற்கு போர்க்கால அடிப்படையில் தமிழ்நாடு அரசு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் மாண்புமிகு முதல்வர் அவர்களை, மாநில அமைச்சரவையை மிகுந்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறது. விரைவு நடவடிக்கைகளை எதிர்பார்க்கிறது.